திருப்பத்தூரில் மாவட்ட பாசறை சார்பில் வாகனங்களில் ஒட்டப்பட்ட யார் அந்த சார் ஸ்டிக்கர் உற்சாகத்துடன் கலந்து கொண்ட பெண்கள் மற்றும் இளைஞர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் சாலையில் சென்ற வாகனங்களில் யார் அந்த சார் என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாசறை மாவட்ட செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் நகர செயலாளர் இப்ராம் ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசே, விடியா அரசே, யார் அந்த சார், யார் அந்த குற்றவாளி, கைது செய், கைது செய் உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பியபடி நடந்து வந்து அண்ணா சிலை அருகே சாலையில் சென்ற கார், இருசக்கர வாகனங்கள், பேருந்து, ஆட்டோ, டிராக்டர் என சுமார் 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பேரவை இணை செயலாளர் முருகேசன், சிங்கம்புணரி ஒன்றிய செயலாளர் திருவாசகம், நகர துணை செயலாளர் ரவீந்திரன் மற்றும் பாசறை மாவட்ட இணை துணை செயலாளர்கள், திருப்பத்தூர் சிங்கம்புணரி ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாலியல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, விடியா அரசே நடவடிக்கை எடு. பாலியல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடு.
அட யார் யார்?
அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாலியல் குற்றவாளி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. யார் அந்த சார் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. யார் அந்த சார் மீது நடவடிக்கை எடு.
கோவால் போய் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கேன் வண்டிக்கு. நீங்கள் அடுத்த ஒட்டுங்க, கரெக்டாக ஒட்டும் போது எடுக்கிறோம். நீங்கள் உள்ள வந்துருங்க.
ஆ.
அவர் ஓட்டுங்க, உள்ளூர்காரர் ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பின்னாடி எல்லாம் ரெண்டு மூணு
தம்பி, தம்பி, விலைக்கு வரே தம்பி. டேய். என்னடா நீ இவ்வளவு வளர்த்தி?
கவர் பண்ணி எடுங்கப்பா, எடுங்கப்பா.